மேச் பிக்சிங் சர்ச்சையில் சிக்கிய தோனி, ஆர்சிபி கப் அடிப்பது உறுதி. சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த ஆர்சிபி மற்றும் சிஎஸ்கே அணிகள் மோதிய போட்டிகளில் முதலில் பேட்டிங் செய்த ஆர்சிபி அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 196 ரன்களை சேர்த்தது. இதன்பின் வந்த சிஎஸ்கே அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 146 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் காரணமாக ஆர்சிபி அணி தனது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் 17 ஆண்டுகளுக்கு பின் தனது முதல் வெற்றியை ஆர்சிபி பெற்றிருக்கிறது. இதனால் ஆர்சிபி அணி ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சிஎஸ்கே அணியின் ரசிகர்களுக்கு தோனியின் ஆட்டம் மட்டுமே ஒரு ஆறுதல். கடைசி நேரத்தில் வந்த தோனி 2 சிக்ஸ் 1 பவுண்டரி உட்பட 16 பந்துகளில் 30 ரன்களை சேர்த்தார். இதனால் தோனியின் பினிஷிங் பார்த்த மகிழ்ச்சியில் சிஎஸ்கே ரசிகர்கள் இருந்தனர். இந்த இன்னிங்ஸில் 30 ரன்களை விளாசியதன் மூலமாக தோனி மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். சிஎஸ்கே அணிக்காக அதிக ரன்கள் விளாசிய வீரர் என்ற சாதனையை படைத்திருக்கிறார். இந்த போட்டியில் ஆர்சிபி அணி 20வது ஓவரை குருணால் பாண்டியாவை வீச வைத்தது. அந்த ஓவரில் தோனி 2 சிக்சர்கள் மற்றும் 1 பவுண்டரி அடித்தார். ஆனால் புவனேஸ்வர் குமார் மற்றும் யாஷ் தயால் ஆகியோருக்கு தலா ஒரு ஓவர்கள் இருந்தும் அவர்கள் நேற்றைய போட்டியில் சிறப்பாக பந்து வீசியும் ஏன் அவர்களை தோனி பேட்டிங் செய்த போது ஓவரை வீச அழைக்கவில்லை? இதன் மூலம் கடைசி ஓவரில் தோனி சிக்ஸ் அடிக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சுழல் பந்து வீச்சாளரை வீச வைத்தது போல இருந்தது எனவும் இது மேட்ச் பிக்சிங் தான் என்று சந்தேகத்தை கிளப்புகிறார்கள் ரசிகர்கள். இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜ் மகா கும்பமேளா மூலம் பிரபலமானவர் அபய் சிங் என்ற ஐஐடி பாபா இம்முறை IPL தொடரை கணித்துள்ளார். அவரது கூற்றுப்படி IPL இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணியும் சென்னை அணியும் மோதும் என்று தெரிவித்துள்ளார். இந்த இறுதிப் போட்டி மிகவும் விறுவிறுப்பாக பரபரப்பாக இருக்கும் என்றும் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி கோப்பையை வெல்லும் என்றும் ஐஐடி பாபா கணித்துள்ளார். ஆனால் ஐஐடி பாபா கணித்தது நடக்குமோ இல்லையோ, இந்த ஆண்டு IPL இல் ஆர்சிபி அணி தொடக்கம் முதலே அசத்தி வருகிறது. கடந்த சீசன்களை விட இம்முறை நன்றாக விளையாடி வருகிறது. இதுவரை விளையாடிய 2 போட்டிகளிலுமே வெற்றியை ருசித்துள்ளது. எனவே இந்த ஆண்டாவது ஆர்சிபி கோப்பையை வெல்ல வேண்டுமென ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தற்போது 2025 IPL தொடரில் ஆர்சிபி அணி கோப்பையை வெல்லும் என்று ஐஐடி பாபா கணித்துள்ளார். ஆனாலும் ஆர்சிபி ரசிகர்கள் கலக்கத்தில் உள்ளனர். ஏனென்றால் அண்மையில் நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் வெல்லும் என ஐஐடி பாபா கணித்திருந்தார். ஆனால் அந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி படுதோல்வி அடைந்தது. தொடரில் எந்த ஒரு வெற்றியையும் பெறாமல் பரிதாபமாக பாகிஸ்தான் வெளியேறியது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனாலும் ஐஐடி பாபா கணித்தபடி ஆர்சிபி இந்த முறை நல்ல தொடக்கம் பெற்றுள்ளது. கடந்த சீசன்களை விட இந்த முறை நன்றாக தொடக்கம் கண்டுள்ளது. விளையாடிய 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் சென்னை 2 போட்டிகளில் ஒன்றில் தோற்றுவிட்டது. ஆகையால் ஐஐடி பாபா கணிப்பு உண்மையாகிவிடும் என்கிறார்கள். ஆர்சிபி இத்தனை ஆண்டுகளாக கோப்பைக்காக காத்திருக்கிறது. இரு அணிகளும் இறுதிப் போட்டிக்கு வர வேண்டும் என்றும் இறுதிப் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸை வீழ்த்தி கோப்பையை வெல்ல வேண்டும் என்றும் ஆர்சிபி ரசிகர்கள் விரும்புகிறார்கள்.
உங்கள் தின சேவல்.